எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கவின். நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஏறி பேசுனதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். ஸோ நான் ஜூனில் வந்து சுரேஷ் அகாடமியில் ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணனே ஃபஸ்ட்டு ஜென்ரல் பேங்கிங் படிக்கலான்னு படித்தேன். ஸோ படித்தோடனே கிளர்க் எழுதுனேன், 1 மார்க்கில் போச்சு. பிஓ எழுதுனேன், 4 மார்க்கில் போச்சு. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப பிளாங்க் ஆகிட்டேன். ஸோ சரி நான் எஸ்ஓ படிக்கலாம் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் மந்த்து ஆரம்பித்தேன். செப்டம்பர் ஆரம்பித்து ஒரு 4 மந்த்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். காலையில் ஸ்டடி ஹால் வந்துட்டேன் அப்படின்னா நைட்டு 10:30 வரைக்கும் ஸ்டடி ஹால் தான் படிப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் ஃப்ளட் வந்தப்போ கூட ரொம்ப கஷ்டம், வீட்டுக்கு கூட போகல. அப்புறம் வீட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் பேரண்ட்ஸை மேடைக்கு கூப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன்.
திரு கவின் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு டேங்க் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் இன்டர்வியூல வந்து ராஜா சார் தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நான் ரொம்ப பிளாங்காக தான் பண்ணேன், அவர் தான் மோட்டிவேட் பண்ணார். ஸோ ராஜா சாருக்கு டேங்க் பண்ணிக்கிறேன் முதல்ல. அவ்வளோ.
திரு கவின் அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பையன், நான் விவசாயி தான். ஏன்னா படித்து ஒரே வாட்டியில் பாஸ் பண்ணணும்னு நான் நினைக்கல. ஒரே 6 மாதத்தில் இந்த அளவுக்கு ஆஃபீஸர் ஆவார்னு நான் நினைக்கல. அது எங்கள் வீட்டில் சொல்லுவாப்புல, நான் இவன் எங்கே படிக்க போகிறான் அப்படிம்பேன். அது இதுவரை இப்போ அரியர் எதுவும் வச்சது கிடையாது. நல்லா படித்து 6 மாதத்தில் ஒரு ஆஃபீஸர் ஆனது நம்ம. அதே மாதிரி உங்களுடைய பாராட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்தது நம்ம சிறப்பு. ராஜா சாருக்கும் சுரேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஆல்ரெடி ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் தான் நானும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு பேங்க்ல இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், என்னென்ன டிஃபிகல்ட்டி இருக்குன்றது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போது கவினுக்கு நான் ஒன்றும் பெருசாக சப்போர்ட்லாம் எதுவும் பண்ணலை. என்ன பண்ணாலும் சரி, நீ உன் இஷ்டப்படி பண்ணு, அவ்வளோதான். ஜஸ்ட் கூட இருந்து அவன் கூட பேசிகிட்டு இருக்கான், அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாக எதுவும் சப்போர்ட் பண்ணலை. நம்ம சப்போர்ட்டே பண்ணலனாலும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை, போதும். அவங்கள அந்த அளவுக்கு டெவலப் ஆகிடுவாங்க. எல்லாருக்கும் வந்து டெவலப்மெண்ட் அப்படின்றது ஒன்று உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அதை நம்ம ஜஸ்ட் கைட் பண்ணால் போதும், அவ்வளோதான். Thank you.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.